திரும்பினாலும் இந்த மேஜிக் ஸ்பாஞ்சு மேஜிக் ஸ்பாஞ்சுன்ட்டு ஒரே ரிவ்யூ தாங்க வந்துட்டு இருக்கு. அப்படி என்னதான் இருக்கு இந்த மேஜிக் ஸ்பாஞ்சிலன்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தரலாம்னு சொல்லி தான் வாங்கி பார்த்தேங்க. நம்ம செவுத்துல இருக்கிற கரையெல்லாம் எடுக்கிறதுக்கும் பாத்திரம் விளக்குறதுல இருந்து மல்டி ஃபங்க்ஷனல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்பாஞ்சை வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி ஒரு சாதாரண ஸ்பாஞ்சால இதெல்லாம் செய்ய முடியும்? ட்ரை பண்ணி பார்த்தரலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மேஜிக் ஸ்பாஞ்சை எடுத்து தண்ணியில நல்லா நனைச்சிட்டு செவுத்துல இந்த மாதிரி லைட்டா இருக்கிற கரையில வந்து ஃபர்ஸ்ட் ஸ்க்ரப் பண்ணி பார்த்தேன். லைட்டா நம்ம ப்ரெஸ் பண்ணி இது பண்ணும்போதே அந்த சின்ன சின்ன அழுக்கெல்லாம் வந்து போயிடுது. ரொம்ப ஹெவியா இருக்கிற அழுக்கு, காஞ்ச அழுக்கெல்லாம் வந்து போகுதான்னு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த செவருக்கிட்ட ட்ரை பண்ணேன். இது வந்து நாங்கள் வந்து பேஸ்கெட் யூஸ் பண்ற இடம். பேஸ்கெட் வைக்கும்போது அப்படி இப்படின்னு எப்படியோ ஒரு கரையெல்லாம் தெரிச்சிருக்கு. சரி, அதை வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பார்த்தேன். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண அந்த ஸ்பாஞ்ச் ஃபுல்லாவே வந்து அழுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை மறுபடியும் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம தேய்க்கும் போது அந்த அழுக்கு எல்லாமே சுத்தமாக எடுக்குது. ஆனால் ரொம்ப வந்து அந்த ஸ்டெயின்ஸ் எல்லாம் ஆச்சுன்னா அதெல்லாம் எடுக்கிறது கிடையாது. நம்ம தேய்ச்சோம்னா போற மாதிரி இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து நல்லாவே எடுக்குது. தேய்க்கும் போதும் கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்கிறனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு. செவுரு பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. சரி, ஓகே, இதெல்லாம் போயிடுச்சு. ஆயில் ஸ்டெயின்ஸ் எல்லாம் போகுதா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு பூஜா ஷெல்ஃபுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஆயில் வடிஞ்சு வடிஞ்சு இந்த மாதிரி கரை பிடிச்சிருக்கு. சரி, அதை வந்து போகுதான்னு சொல்லிட்டு தண்ணியில நல்லா நனைச்சிட்டு நல்லா தொடச்சு பார்த்தேன். துடைக்கும் போது நல்லா பளிர்னு இருந்தது. ஆஹா, போயிடுச்சு போல இருக்கேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த தண்ணி எல்லாம் ஈரம் எல்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஆயில் ஸ்டெயின்ஸ் லைட்டா தெரிய ஆரம்பிக்குது. ஒருவேளை 2-3 வாட்டி நல்லா துடைக்க துடைக்க போகுமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறமா சரி, கிரையான்ஸுக்கெல்லாம் பெண்ணெல்லாம் யூஸ் பண்ணி செவுத்துல கிறுக்கும் போது அது போகுதா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணேன். பெண்ணை வச்சு 2 கோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை அழிச்சு பார்த்தேன். நம்ம அழிச்ச உடனே எல்லாம் அழியறது கிடையாது, கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நம்ம அழிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா நல்லாவே போகுதுங்க. அந்த கரையெல்லாம் சுத்தமா இல்லாம நல்லா போகுது. தேவைப்படுறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல பாக்குற மாதிரி இருந்தா லிங்க் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்ல ஷேர் பண்ணுவேன், செக் பண்ணுங்க.